வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் அரை கிலோமீட்டர் வரணும். அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து நாலு சைட்டு தள்ளி அஞ்சாவது சைட்டாக நம்ம பார்க்குற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. அருணோதயா மாலுக்கு ஆப்போசிட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்காங்க. இபி வசதி இருக்குது. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. முப்பது அடி ரோடுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. இரண்டு சைட்டுங்க. இரண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி சொன்னால் சொன்னபடி SAMI REAL ESTATE. சைட்டோட அளவு முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. இரண்டு சைட்டுக்கும் சேர்த்து கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.